எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வா ஒரு மாதத்தில் ஒரு திங்கட்கிழமை இரவு இந்த இதை நிலைவாசலுக்கு வெளியே வைத்து விடுங்கள். பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு குழப்பம், வீட்டில் ஒரு மன நிம்மதி இல்லாமை, என்னதா இது என்னென்னா நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு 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 மனசில் ஒரு சோகம். நல்லா பூஜை பண்ணுறீங்க, நல்லா விளக்கேற்றுறீங்க, வீட்டில் சாம்பிராணி தூபம் எல்லாமே போடுறோம், ஆனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை பார்த்தா திரும்ப திரும்ப அடி அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். ஜான் ஏறனா முழம் சறுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலமை நம்மளுக்கு இருக்கும். அப்போ நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஒன்று தோன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் என்ன பாவம் பண்ணோன்னு தெரியலையே, நம்மளையே ஏன் சுற்றி சுற்றி அடிக்குது, நம்மளுக்கு ஏன் இந்த இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு தோணும். நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம், என்ன துரோகம் செஞ்சோம், எந்த ஜென்மத்தில் என்ன பண்ணமோ தெரியலையே, இல்லை நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது ஏதாவது பாவம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்றதும் நம்மளுக்கு தோணும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் படிப்படிப்படியாக நம்மளுடைய முன்னோர்கள் சாபம் ஏதோ நம்ம தெரியாமல் செஞ்சிருந்தாலோ, அது நம்மளுடைய முன்னோர்கள் சாபமாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தெரியும். வீட்டில் அந்த நிம்மதி பெருகும், பணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த நாம் நான் செய்யற தொழில் ரெட்டிப்பாகும், நம்ம செய்கிற தொழிலில் வர வருமானம் ரெட்டிப்பாகும், நல்லாவே ஒரு அபிவிருத்தி காண ஆரம்பிக்கலாம் நம்ம. அது நீங்கள் திங்கக்கிழமை இரவு இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வாரத்தில் முதல் நாள் அப்படின்றதுனால திங்கக்கிழமை நீங்கள் இதை செய்யுங்க. வாரம் வாரம் கூட இதை நீங்கள் செய்யலாம். செஞ்சீங்கன்னா உங்களுக்கே அது நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருக்கிற ஒரு வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெள்ளை துண்டு, வெள்ளத்தில் நம்ம நுணுக்கி கொஞ்சம் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் தான் இருக்கணும் சரிங்களா. அந்த வெல்லத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நிலைவாசலில் வச்சுட்டு நீங்கள் வந்து படுத்து தூங்கிடுங்க. அது நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ரோ ஹவுஸ்மா நான் லைனாக வீடு கட்டிருக்காங்களா, வாடகை இருக்கிறேன், மாடி வீட்டில் இருக்கிறேன், மாடி வீட்டில் நிலைவாசல்னால் நாங்கள் எங்கள் வீட்டு கதவுன்னு ஒன்று மூடுவோமே அதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான். அப்படி இல்லை நீங்கள் கீழே வா, நம்ம தெரு இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய நம்ம வீட்டுக்கு நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே இருந்தாலும் தெருவில் ஒன்று தெருன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல போய் கூட அதை நீங்கள் போட்டுட்டு அந்த வெல்லத்தை நீங்கள் வச்சுட்டு வந்துருங்க.
இல்லை நான் நிலைவாசல்கிட்டே வைக்கிறனாலும் அது உங்கள் விருப்பம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த ரோட்டில் போடுறது இன்னுமே நல்லது. ரோட்டில் நம்மளுடைய கையால் அதை வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது நீங்கள் வழி வழியாக வாரம் வாரம் நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் செய்கிற போது என்ன ஆகும்னா, நீங்கள் காலையில் எதாச்சுமாக கூட போய் பாருங்கள் அது இருக்கான்னு. நம்ம நிலைவாசலுக்கு வெளியே வச்சாலும் சரி, கேட்டுக்கு வெளியே வச்சாலும் சரி, இந்த வெல்லத்தை வச்சிடுறோம். அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உயிரினம், பூச்சோ போ அந்த நேரத்தில் வர்ற ஏதோ ஒரு உயிரினம் வச்சுக்கோங்களேன், அது அதை இழுத்துட்டு போயிடும், தூக்கிட்டு போயிடும்னு வச்சுக்குவோம். காலையிலே வர்ற காக்கா கூட அந்த வெல்லத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலைல வர குருவி வர கூட கூட அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தூங்கி எழுந்து பார்க்கும் பொழுது அந்த வெல்லம் அங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், நம்மளுக்கு பாவங்கள் குறைய ஆரம்பிக்குது, நம்மளுக்கு பாவம் வராது, இனிமே நம்மளுடைய பாவம் படிப்படியாக குறைய போகுது. நம்ம நம்ம எப்பயோ செஞ்ச ஒரு ஒரு கஷ்டம் கூட இந்த மாதிரி நம்மளுக்கு பண கஷ்டமாக வந்து நிற்கும், கடனாக வந்து நிற்கும். கடனே ஒரு கருமான்னு தான் சொல்லுவாங்க. அந்த கருமா தான் கடனாக வந்து நம்மளுக்கு கழுத்தை நெரிக்குன்னுவாங்க. அந்த கடன்லாம் இல்லாமல் போகும். கடன்லேருந்து விடுதலை ஆயிடுவீங்க, பணப்பிரச்சனைலேருந்து விடுதலை ஆயிடுவீங்க. இதை திங்கக்கிழமை திங்கக்கிழமை மறக்காமல் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அப்படி சப்போஸ் நீங்கள் அந்த வெள்ளம் அங்கேயே இருக்குதுன்னா கவலைப்படாதீங்க. என்னடா இப்போ கூட நம்ம பாவம் போவாதா, நம்ம இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர மாட்டோமா அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. அதை திரும்பி நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய வாசப்படியிலேருந்து எடுத்துகிட்டு போகலைன்னா கூட திறந்தடியாக இருக்குது இல்லைங்களா, அதான் சொன்னீங்களா, கேட்டுக்கு வெளியே வைங்க. அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு உயிரினம் அதை எடுத்துகிட்டு போயிடும். அப்போ நம்மளுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். படிப்படியாக நீங்கள் செல்வ நிலை அடைய ஆரம்பிப்பீங்க. கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். பணப்பிரச்சனை நிச்சயமாக இருக்காது. யாருக்கு யார்கிட்டேருந்து உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.